பெரிய மாடு சின்ன மாடு பரிசு பார்த்தா பல ஊர்ல பரிசு கொடுக்கல, கொடுக்க மாட்டா, நீங்க வழக்கடிக்காதீங்க சொல்லிட்டான். திருப்பி திருப்பி சொல்றாங்க. யாராச்சும் வந்து 6 பல்ல விட்டுட்டு 5 பல்ல இருந்துச்சுன்னு.
அண்ணே விட்டுட்டு ஓடணுமா? அண்ணே ஓடணுமே விட்டுட்டு.
போயா போயா.
நடைபெற இருக்கின்ற தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல 10 ஜோடி காளைகள். நடைபெற இருக்கின்ற தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 10 ஜோடி காளைகள் பங்கு பெற்று பந்தயத்தில் எங்களை அழைப்பு ஓட்டு
போட்டோம் போட்டு மாப்பிள்ள, போட்டோம் போட்டோம்
போட்டோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 ஜோடி காளைகள்.
போட்டு போட்டு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 10 ஜோடி காளைகள், 10 ஜோடி காளைகள். அங்க வருகிற கம்பு கொண்டு கார் கம்பா திருவிட கட்டுதலா குதிரைகளா? தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அரசு கமால் துணை செல்லப்பட்டி எம்பலம் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாத்தங்குடி மகாதேவன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக செல்வநாதன் துணை பாடுவந்த கருப்பணசாமி துணை ஜெயமுத்து தேவர் நினைவாக
55 செகண்ட்ல
யோகிதா மீரா அத்தையா மங்களம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நொட்டு கருப்பண சாமி துணை வடபட்டி அம்மன் துணை லட்சுமண பாண்டியன் மறவர் கருதல் குளம் அப்புறாக்குட்டி பூலாங்கால் இணைந்து மூன்றாவதாக
மூணாவது பாக்குறதுக்கு தான் வந்தது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 10 ஜோடி காளைகள். அங்க வருகிற ரோடு முழுவதும் வண்டிகளாக காளைகளா குதிரைகளா? தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அரச கமால் துணை சிவகங்கை மாவட்டம் செல்லப்பாண்டியம்பலம் சாமியார் ஒட்டி உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் முதலாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வேதாளத்து முடிசோர் துணை. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரர் துணை அத்தியாசி மங்களம் இரண்டாவதாக. மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை சிங்கத்தமிழன் சாயல்குடி முகிலா நீராவி புதுப்பட்டி இணைந்து மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூர் ராஜலிங்கமா, பாடவர்கள் மகாதேவனா, பாடவர்கள் மாதானமா, சாத்தங்குடி மகாதேவனா, கடுமையான போராட்டம். ஆப்பனூர் வீரகுமாரா ஓட்டுனா இதானே ஓட்டு. அண்ணே கேமரா ஓட்டி லைட்டா வந்துக்கிறேன். அவனே கரெக்டா ஓடி, கரெக்டா ஓடி, ஒன்றும் பஞ்சாயத்து இல்ல. தற்சமயம் முதலாவதாக யோகி நபினா அத்தியாஸ்தி மங்களம் பாடுவர்கள் கருணாசாமி துணை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர்கள் மகாதேவன். இரண்டாவதாக அபுராபட்டி பூலாங்கா நொண்டி கருப்பண சாமி துணை வனசக்திய முதலில் லட்சுமண பாண்டியன் மறவர் கருதல் குலாம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குலம் லட்சுமண பாண்டியன். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அரசு கமல் துணை சாமியார் வட்டி செல்லப்பட்டி என்பது உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர். சாத்தங்குடி மகாதேவா, சாத்தங்குடி மகாதேவனா, பாடுவனங்கள் மகாதேவனா, மறவர் கருதல் குலம் லட்சுமண பாண்டியனா, பாடுவனங்கள் மகாதேவனா, ஆப்பனூர் வீரகுமாரா. கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அரசு கமால் துணை சாமியார் வட்டி செல்லப்பாண்டி என்பது உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது லட்சுமண பாண்டியன் மறவர் கருதல் குலம் மாப்பிராக்குட்டி பூலாங்கால். இரண்டாவது இடத்துக்கு வருது கத்தலா, இரண்டாவது இடத்துக்கு வருது கத்தலா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் சிங்கத்தமிழ் சாயல்குடி முகிலா நீராவி புதுப்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வெல்வனார் சாமிதனை கருப்பண சாமிதனை கே முத்துத்தேவர் நினைவாக யோகிதா மீனா அத்தி அத்தி மங்களம் நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மகமாயா முத்துதை வேலையண்ணா செந்தில் பாண்டிய தலைவர் உக்கரவாண்டிய தேவர் ஆப்பனூர் ஐந்தாவதாக. கடுமையான போராட்டம். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு சாத்தங்குடி மகாதேவனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, மறவர் கருதல் குலம் லட்சுமண பாண்டியனா, பாடுவர்கள் மகாதேவனா, ஆப்பனூர் வீரகுமாரா. கடுமையான தற்சமயம் முதலாவதாக முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலில் கொடி எதிர்ப்பதற்கு தற்சமயம் முதலாவதாக அரசக்கமால் துணை சாமியார் வட்டி செல்லப்பாண்டியப்பலம் அரசக்கமால் துணை சாமியார் வட்டி செல்லப்பாண்டியப்பலம் உக்கரவாண்டியத்தவர் ஆப்பனூர் முதலாவதாக. மாடு எடுத்து விடுங்க, மாடு எடுத்து விடுங்க, மாடு எடுத்து விடுங்க. கடுமையான போராட்டம் தானே. யார் யாரும் தேர்தலை பார்த்து ஓட்டிக்க. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது லட்சுமண பாண்டிய மறவர் கருதல் குளம் அப்புறாப்பட்டி பூலாங்கால் முதலாவதாக.
மாப்பிள்ள நிப்பாட்டி பின்னாடி போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குளம் லட்சுமணன். இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூர் ராஜலிங்கமா சாத்தங்குடி மகாதேவனா?
என்னடா? இல்லை இல்லை, 3 ஜோடி தனியா முன்னாடி வருது.
ஆப்பனூர் ராஜலிங்கமா சாத்தங்குடி மகாதேவனா? ராஜலிங்கமா மகாதேவனா? ராஜலிங்கமா மகாதேவனா?
சரி, அப்படியே லைன்ல இருந்து கேட்டு, லைன்ல இருந்து கேட்டுக்கோ அப்படியே.
கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு ராஜலிங்கமா மகாதேவனா?
சரி சரி
அரச கபால்துறை சாமியார் பற்றி செல்லப்பட்டி உத்தரவாண்டிய தேவர் ஆப்பனூர் இரண்டாவதாக.
மாப்பிள்ள, எங்கேயாவது போடுங்க சைடில், பின்னாடி காட்டி தருவோம்.
மூன்றாவதாக நீராவி புதுப்பட்டி சிங்கத்தமிழன் சாயல்குடி மூன்றாவதாக. கடுமையான போராட்டம்.
அந்த சைடில் போயிரு மாப்பிள்ள, மாடுகள் அந்த சைடில் வருது மாப்பிள்ள.
மறவர் கருதல் குளம் லட்சுமண வாண்டியனா?
அந்த வழியில் ஓரத்தில் வைங்க மாப்பிள்ள.
அரச கபால்துறை சாமியார் ஒட்டி செல்லப்பாண்டியபுரம் உத்தரவாண்டிய தேவர் ஆப்பனூரா?
இரு, இது போனதான் அந்த ஓரத்துக்கு போயிரு. அந்த ஓரத்துக்கு போயிரு.
நீராவி புதுப்பட்டி. கடுமையான போராட்டம். நான்காவது
ஆக்சுவல் ஃபுல்லாக கம்மி இவ்வளோ இதுவாக மஞ்சள் மஞ்சள் தெரியுது. நீ ஃபுல்லாக வச்சிருக்க அதுலயே. போயிருமா? ரொம்ப கடைசியில் வருது. இருக்கு எங்க கொடி வந்துருமியா? போட்டோம், போயிரு மாப்பிள்ள, போயிரு, அங்கே போயிரு. நான் போட்டோம், போங்க போங்க. ஆ
யாரா இருந்தாலும் பச்சை கோயில வந்து வச்சுக்க. ஆமா, பச்சை கோயில் வந்து
போயிருங்க. வரான் வரான் தனியா லட்சுமண போங்க.
லட்சுமண வாண்டியன் மறவர் கருத்தில் கொள்ள முதலாவதாக.
ஹலோ. ம் போயிடுச்சு, தனியாக போயிடுச்சு தான். ம் நீங்கள் பண்ணிட்டு கிடப்பேன். யாருக்கு ரெண்டு ரெண்டு போயிடுச்சு. யாரு அது? உங்களால் தனியாக போயிட்டான். இந்த ராஜலிங்கம் வர அப்புறம் பூர்ணி ரெண்டாவது.
லைனில் இருக்கு. போட்டும். போட்டும்.
ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காலை உறப்பு நலச்சங்க மாவட்ட செய்தி தொடர்பாளர். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக மகமாயம்மன் துணை உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் மூன்றாவதாக.
எப்பா உள்ள வந்துருச்சுப்பா மொத மாடு தனியாப்பா. உள்ள வந்துருச்சு மொத மாடு தனியாக வருது.
நான்காவதாக சாமியார் வந்து செல்லப்பாண்டி அம்மன் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர்
ரெண்டாவது தனியாக வருது, மூணாவது தனியாக வருது.
வர வர கேப் போட்டுரும். ம், வர வர கேப் போட்டுரும்.
கடுமையான போராட்டம்.
முன்னாடி விளாண்டுருச்சு, இது தெளிவாக
கொஞ்சம் பையா, கொஞ்சம் பையா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேக்குட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டார். சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டார் லட்சுமண பாண்டியன் மறவர் கருதலாம். விருதுநகர் மாவட்டம் அப்புறாம்பட்டி பூலாங்கால் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலா நீராவி புதுப்பட்டி அரியநாச்சி அம்மன் துணை சிங்கம் தமிழன் சாயல்குடி இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம், ராமநாதபுரம் மாவட்ட செய்தி தொடர்பாளர். மூன்றாவதாக அரச கமால் துணை உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் சாமியார் வட்டி செல்லப்பாண்டி அம்பலம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக மகமாய அம்மன் துணை உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் செந்தில் பாண்டிய தலைவர் நான்காவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டா லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம் அவுராப்பட்டி பூலாங்கல் இணைந்து முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் லட்சுமண பாண்டியா, துணை சாரதி ரோப் சேதுபதி என்ற ரோப். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலா நீராவி புதுப்பட்டி அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் சிங்கத்தாமிழன் சாயல்குடி, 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 சாயல்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம்.
டேய் பெட்ரோல்டா.
நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் அரசன் கபால் குணாய் சாமியார் வட்டி செல்லப்பாண்டிய சிவகங்கை மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக மகமாயம்மன் துணை வேயனா செந்தூர் பாண்டிய தலைவர் நான்காவதாக.
ஏ
முதல் இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா மறவர் கரிசல் லட்சுமண பாண்டியனா? ராஜலிங்கமா லட்சுமண பாண்டியனா? மறவர் கரிசல் குளமா நீராவி புதுப்பட்டி சிங்கத்தமிழன் சாயல் குடியா? கடுமையான போராட்டம். ஓட்டாளி காயில முடிச்சாருப்பா, ஓட்டாளி காயில முடிச்சாரு. முதல் மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்ட லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம் விருதுநகர் மாவட்டம் அமராப்பட்டி பூழாங்கல் இணைந்து முதலாவதாக.
போட்டு போட்டு போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் லட்சுமண பாண்டியன், துணை சாரதி சேதுபதி. நாங்க பார்த்த வரைக்கும் இரண்டாவதாக முகிலா நீராவி புதுப்பட்டி சிங்க தமிழன் சாயல்குடி அரிநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். ஓட்டி வருகிற சாரதி மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஆப்பனூர் ராஜலிங்கம், துணை சாரதி விநாயகம். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது மாடு அரசு சிவகங்கை மாவட்டம் சாமியார் செல்லப்பாண்டி அம்பலம் உக்கிரபாண்டிய தவர் ஆப்பனூர்.
முன்னாடி எப்படி போ போ, குளிப்பாட்டாத, போ போ. மாடு ஓரமாகவே வருது, போயிரு, கொஞ்சம் போய்க்கோ.
நான்காவதாக மகமயம்மன் துணை வேலண்ணா செந்தில் பாண்டிய தலைவர் உக்கிரபாண்டிய தவர் ஆப்பனூர்.
எல்லாம் வந்துருச்சா? சரி போயிரு.
மூணாவது நாலாவது உள்ளூர் மாடு வந்துகிட்டு இருக்கிறேன்.
போ.
நாங்க பார்த்த வரைக்கும் போதும் மாடு. செத்துமுடா பாண்டிய வரவர் கருத்தல் குளம் அப்ராகுட்டி போலாங்க. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் நெத்துமுடா பாண்டியார்.
மாடு தள்ளி வருதியா?
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலா நீராவி புதுப்பட்டியா அரிநாச்சி அம்மன் துணை சிங்கத்தமிழன் சாயல்குடியா.
போய்க்கிட்டோம்.
இல்லனே அப்படியே போயிருவோம், பின்னாடி அதானே வருது. கடுமையான போராட்டம். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு
சரியா? எழுக வந்துருச்சா? எழுக வந்துருச்சுன்னா போயிரு. ஆ போக மாட்டேன் காட்டு. போச்சு அது அழகு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலா மூன்றாவதாக மகமாயம்மன் துணை வேயண்ணா செந்தில்பாண்டிய தலைவர் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் மூன்றாவதாக. நான்காவதாக அரசு கமல் துறை சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்லப்பாண்டியப்படம் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் நான்காவதாக. நாங்க பார்த்த வரைக்கும் ரிசல்ட் தானே. போட்டுமே மைக் கொட்டி போட்டுமே. தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு விரும்பிய சேர்த்திட்டா செத்துமுரா பாண்டியன் மறவர் கருதலுக்குலாம் அப்புறாக்குட்டி போலாங்கால் ஓட்டி வருகிற சாரதி மாட்டின் உரிமையாளர் லட்சுமண பாண்டியன் துணை சாரதி சேதுபதியா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு முகிலா நீராவி புதுப்பட்டி சிங்கத்தமிழ சாயல்குடி அரிநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். அண்ணே கோட்டை தாண்டி இப்படி பிடிக்கிறாள் பிடிக்கிறாள் கோட்டை தாண்டி இப்படி ஏன்னா மாட்டை அதுக்குள்ள கொண்டு அக்கா கொஞ்சம் ஓரமிட்டு நிப்பாட்டிக்கிற நிக்கிட்டு நிப்பாட்டி அப்படி பண்ணேன்.
போர்டு எங்கேயா இருக்கு?
இரண்டாவதாக முகிலா நீராவி புதுப்பட்டியா சிங்கத்தமிழ சாயல்குடி அரிநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கிறேன். ஏண்டா ஓடி இரண்டாவது ஒரு ராஜலிங்க சொல்லுங்க. அவரை பாரு, அன்னைக்கு அவனை நிக்க சொல்லுங்க. பின்னாடி மாடு அவனை நிக்க சொல்லு. டேய் டேய் பின்னாடி மாடு வருது நின்றா கொடியை தாண்டா கயிறு பிடிக்கும். பல ஊர் பந்தயம் ஓடு. அண்ணே சொல்றது இல்லையா, கொடிக்கு முன்னாடி ஓடுறதா? இரண்டாவது பரிசை தட்டி சென்றது முகிலா நீராவி புதுப்பட்டி சிங்கத்தமிழன் சாயல்குடி அரிநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர்.